சென்னை, பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தினத்தந்தி தலைப்பு செய்திகள். மும்மொழி கொள்கை அமல்படுத்தும் விவகாரம் மத்திய மந்திரி தர்மேந்திர பிரதானுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். திமிராக பேசினால் தமிழர்கள் தனி குணத்தை காட்டுவார்கள். புனித நீராடிய மத்திய மந்திரிகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் மத்திய மந்திரிகள் நிதின் கட்காரி, தர்மேந்திர பிரதான் ஆகியோர் திருமேனி சங்கமத்தில் தங்களது குடும்பத்தினருடன் புனித நீராடினர். வடலூரில் லிப்டில் சிக்கி தவித்த விஷ்ணு பிரசாத் எம்பியை தீயணைப்பு வீரர்கள் மீட்ட காட்சி. கடலூர் லிப்டில் சிக்கிய காங்கிரஸ் எம்பி ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பத்திரமாக மீட்பு. வாரணாசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு சென்ற தமிழக மாணவர்கள் காசி கோவில்களில் வழிபாடு, பாரதியார் வீட்டுக்கும் சென்று கலந்து உரையாடல். சென்னை இந்தி திணிப்பு எந்த வடிவில் வந்தாலும் அதிமுக எதிர்க்கும், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திட்டவட்டம். ராணிப்பேட்டை திருமண பேனரை அகற்றிய போது மின்சாரம் தாக்கி தொழிலாளி சாவு. கூட்ட நெரிசலில் சிக்கி பதினெட்டு பயணிகள் பலியான டெல்லி ரயில் நிலையத்தில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டு உள்ளதை படத்தில் காணலாம். டெல்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பலியானவரின் உறவினர்கள் டெல்லி ஆஸ்பத்திரியில் உள்ள பிணவறை முன்பு சோகத்துடன் இருந்த காட்சி. டெல்லி ரயில் நிலையத்தில் சிதறி கிடந்த பயணிகளின் உடைமைகள்.
ரயில்கள் புறப்படுவது பற்றிய தவறான அறிவிப்பே விபத்துக்கு காரணம், நேரில் பார்த்தவர்கள் பேட்டி. கூட்ட நெரிசலை சமாளிக்க கூடுதல் ரயில்கள் இயக்கம், ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. விபத்து சம்பவத்துக்கு பின்னரும் டெல்லி ரயில் நிலையத்தில் நீடிக்கும் பயணிகள் கூட்டம். பதினெட்டு பயணிகள் பலியான சம்பவம், ரயில்வே மந்திரி ராஜினாமா செய்ய வேண்டும், எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தல்.
ஏய், இதை போட்டுட்டு இங்கேயே நிற்கும், நான் நாய்ங்களுக்கு போடாத. வா, வா. ம். ம். நாலு பேர் போட்டாச்சு. அப்புறம் அப்புறம் ஒன்று ஒன்றா போடணும். அவ்வளோதான். அப்புறம் போடுறேன். கிட்ட வந்து உட்கார வரேன் இரு.